ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Raji's Viewல என்ன பார்க்க போகிறோன்னா வெண்டைக்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம்.
ம்.
இதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டு கடுகு போட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
ம். ம். ம்.
கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் நமக்கு தேவையான அளவு வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
ம்.
நல்லா வதங்கணும். கலர் சேஞ்ச் ஆகவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூடுதலாக தக்காளி போடுங்க. வெங்காயம் போட்டதை விட தக்காளி கொஞ்சம் அதிகமாக போடணும்.
ம்.
போட்டு உப்பு போட்டிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், வத்தல் தூள், குழம்பு மிளகாத்தூள் நாங்கள் வீட்டில் அரைச்சது இருந்தது.
ம்.
உங்களுக்கு வேணும்னா கடையில் உள்ளது போட்டுக்கோங்க.
ம்.
போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா கிண்டணும்.
ம்.
இந்த மாதிரி நல்லா கிண்டினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை இதில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. இதற்கு தண்ணி ஊற்றணும்னு தேவையில்லை. தண்ணி ஊற்றினா பிசு பிசுன்னு ஒரு மாதிரி இருக்கும். தண்ணி ஊற்றாம அந்த தக்காளியில் உள்ள தண்ணியிலேயும் நல்லா வேக விட்டுக்கோங்க.
ம்.
கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. மூடி வைக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக வெந்துடும்.
ம். வை.
இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுருங்க. அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அப்போ தான் அடி பிடிக்காம நல்லா நல்லா வரும்.
லா. ம்.
இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா கத்திரி வெண்டைக்காய் பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா. இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கோங்க.
ம்.
அப்புறம் கொத்தமல்லி இலை தூவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க.
சலம்.
Thank you friends.